நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 9. அக்காலத்தில் ஆண்டவர் வேறு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமையுடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது எனச் சொல்லுங்கள். சிந்தனை. இன்று புனித லூக்காவை கொண்டாடுகின்றோம். நற்செய்தியாளராக இருந்து கொண்டு ஆண்டவரின் தூண்டுதலை பின்பற்றி கடவுளின் மீட்புச் செய்தியை எழுதி உலகின் கடையெல்லை வரை கொண்டு சென்றார். அவருடைய இந்த பணி உலகம் முடிவு வரை எத்தனையோ பேரின் வாழ்வை மாற்றி அமைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இவர் ஓர் ஒலிவ மரத்திலே தொங்கவிடப்பட்டு கொல்லப்பட்டார் என்று மரபு கூறுகின்றது. இவர் ஒரு மருத்துவர் என்றும் புனித பவுலின் சீடர் என்றும் புதிய ஏற்பாட்டில் அடையாளம் காணப்படுகின்றார். புனித லூக்கா நற்செய்தியும் திருத்தூதர் பணிகள் நூலும் இவர் எழுதிய நூல்களே. பிற இனத்தவரின் நற்செய்தியாளர் என்று இவர் அடிக்கடி அழைக்கப்படுகிறார். யூத நம்பிக்கை, அவர்களின் பழக்க வழக்கங்கள் பற்றிய முழுமையான புரிதலை இந்த நற்செய்தி கொண்டிருக்கவில்லை. ஆகவே யூதர்கள் அல்லாதவர்களுக்கே இந்நற்செய்தி எழுதப்பட்டதாக கொள்ளப்படுகிறது.
எனவே இந்த நற்செய்தி அனைத்து மக்களுக்கும், சிறப்பாக கடவுளுடன் ஆழமான நிலையான உறவை கொண்டிராத மக்களுடன் பகிரப்பட வேண்டும். இயேசு தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் 72 சீடர்களை அனுப்புவதை நாம் இன்று வாசிக்கின்றோம். பெருந்தொகையான சீடர்களை பணிக்கு அனுப்புவதை புனித லூக்கா மட்டுமே குறிப்பிடுகின்றார். இவர்கள் யூதர்களின் பகுதிகளுக்கும் யூதர்கள் அல்லாதவர்களின் பகுதிகளுக்கும் சென்றிருப்பார்கள். இவர்களின் பணி அவர்கள் சந்தித்த அனைவரையும் இயேசுவின் போதனைக்கும் கடவுளின் அரசை ஸ்தாபிப்பதற்கும் ஆயத்தப்படுத்துவதாகவே இருந்தது. புனித லூக்காவை நாம் கொண்டாடுகின்ற போது இன்று நாம் கேட்ட நற்செய்தி வாசகம் நாங்களும் கடவுளால் அனுப்பப்பட்டுள்ளோம் என்பதை நினைவூட்டுகின்றது. எமது நம்பிக்கையை கொண்டு வாழும் எமது குடும்பங்கள், நண்பர்கள், சக பங்கு மக்கள் ஆகியோரிடமே நாம் அனுப்பப்பட்டுள்ளோம். நாங்கள் அவர்களை அன்பு செய்யவும் அவர்களின் நம்பிக்கையை ஆழப்படுத்துவதற்காக நாம் செய்யக்கூடிய அனைத்தையும் செய்வதற்கும் கடவுளை அன்பு செய்வதற்குமே அனுப்பப்பட்டுள்ளோம். அதே வேளையில் இயேசுவை தங்கள் மீட்பராக இன்னும் அறிந்து கொள்ளாதவர்களுடன் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளவும் அனுப்பப்பட்டுள்ளோம். இயேசுவை அறிந்து கொள்ளாத பல மக்களை நாம் அன்றாடம் சந்திக்கின்றோம். இவர்களுள் யாருக்கு நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டுமென்று கடவுள் எங்களை அனுப்பியுள்ளார். நற்செய்தி அனைவருக்குமானது என்பதை இன்று சிந்திப்போம். இதனை உரியவர்களுக்கு நாங்கள் எடுத்துச் செல்வது எமது கடமை. இதற்காகவே நாம் அனுப்பப்பட்டுள்ளோம் என்பதை உணர்ந்து பணி செய்வோம். செபம். ஆண்டவரே, யாரிடம் நாம் அனுப்பப்பட்டுள்ளோமோ அவர்களிடம் போக எங்களை அழைத்துச் செல்லும். ஆமென்.